சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இஸ்ரேலுடன் இனி பேச்சுவார்த்தை இல்லை, ஸ்கொட்லாந்து அரசு அறிவிப்பு. எங்கும் நடைபெறாத கொடுமைகள், எல்லை மீறும் இஸ்ரேலின் தாக்குதல், தோல்வியில் முடிந்த அமெரிக்காவின் முயற்சி, போர் நிறுத்தம் குறித்து இஸ்ரேல் மழுப்பல், வெளியேறிய ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் ரஷ்ய மக்கள், நிலைமை கவலைக்கிடம், ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பிரிட்டனின் ஒரு அங்கமான ஸ்கொட்லாந்து மக்கள் மத்தியில் இஸ்ரேலுக்கு எதிரான கடும் மனநிலை நிலவுகிறது. காசாவில் இஸ்ரேல் நிகழ்த்தும் போர் குற்றங்கள் குறித்து அண்மையில் இரு நாட்டு தூதரகங்கள் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ஸ்கொட்லாந்து தூதர் இஸ்ரேலுக்கு தகுந்த அழுத்தத்தை கொடுக்கவில்லை என புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் இந்த பேச்சுவார்த்தைக்கு பகிரங்கமான மன்னிப்பு கேட்டுள்ள ஸ்கொட்லாந்து இஸ்ரேல் உண்மையான அமைதி முயற்சிகளை மேற்கொள்ளும் வரை அதன் அதிகாரிகளுடன் எந்த பேச்சுவார்த்தையும் மேற்கொள்ளப் போவதில்லை என அறிவித்துள்ளது. இது குறித்து ஸ்கொட்லாந்து வெளிவிவகாரத்துறை அமைச்சர் தெரிவிக்கையில், காசாவில் உடனடி போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்துவதற்காகவே குறித்த இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். அதை சரியாக செய்தோம். இஸ்ரேலின் பேச்சுக்களை அங்கீகரிப்பது அந்த பேச்சுவார்த்தையின் நோக்கம் அல்ல. காசாவில் நடந்து வரும் அத்துமீறல்களுக்கு சாட்சியாக இருந்து அவற்றை திட்டவட்டமாக நிராகரிக்கின்றோம். அதே நேரம் இந்த பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தத்தை தவிர வேறு எந்தவித விவகாரங்களும் பேசியிருக்க கூடாது. இனி இஸ்ரேல் உண்மையிலேயே அமைதி ஒப்பந்தத்தை எட்டும் வரை அந்நாட்டுடன் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். காசா பள்ளிக்கூடம் மீது இஸ்ரேல் ராணுவம் சனிக்கிழமை நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அதிகாலை தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது வீசப்பட்ட பேரழிவுகரமான வெடிகுண்டுகளால் உடல்கள் சிதைந்து மக்கள் பலியாகினர். இந்த தாக்குதலை அடுத்து ஒரு உடல் கூட முழுவதுமாக மீட்கப்படவில்லை. இதனால் இறந்தவர்களின் உடல்களை இறுதிச் சடங்கு செய்யவும் எண்ணிக்கை மேற்கொள்ளவும் இயலவில்லை என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இறந்த அந்த உடல்களை ஒரு பிளாஸ்டிக் பைகளில் போட்டு எழுபது கிலோ கொண்டதை ஒரு உடலாக கருதி காசா சுகாதார அமைச்சகம் கணக்குகளை மேற்கொண்டுள்ளது. உலகில் எந்த நாட்டு போர்க்களத்திலும் இப்படிப்பட்ட கொடுமைகள் அரங்கேறவில்லை. இது மாத்திரமின்றி காசா பள்ளி மீது இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய ராக்கெட் தாக்குதலில் பன்னிரண்டு பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. செவ்வாய்க்கிழமை காசாவில் தற்காலிக குடியிருப்பாக மாற்றப்பட்ட பள்ளி மீது இஸ்ரேலிய ராணுவம் ராக்கெட் தாக்குதல் நடத்தியதில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்பு நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் மக்மூத் பசல் வழங்கிய தகவலில், காசா நகரின் மேற்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதியில் இருந்து குண்டு வீசி தாக்கப்பட்ட முஸ்தபா ஹபீஸ் பள்ளியில் இருந்து பன்னிரண்டு பேரின் உடல்களை எடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. பள்ளியின் இரண்டாவது தளத்தின் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏழு பேர் கொல்லப்பட்டதாகவும் பதினைந்து பேர் காயமடைந்ததாகவும் மக்மூத் பசல் முன்னதாக வழங்கிய தகவலில் தெரிவித்திருந்தார். இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகள் கடும் கண்டனங்களை மட்டுமே தெரிவித்துள்ளனவே தவிர இதற்கான தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு எதுவும் முன்வரவில்லை. அதே நேரம் அந்த பள்ளிக்கூடத்தில் ஹமாஸ் அமைப்பினர்கள் இருந்ததால் தாக்குதல் நடத்தியதாகவும் இந்த தாக்குதலில் பத்துக்கு மேற்பட்ட ஹமாஸ் அமைப்பினர் கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் புகைப்படங்கள் இதுதான் என கூறும் இஸ்ரேல் ராணுவம் அவர்களின் புகைப்படங்களையும் வெளியிட்டிருந்தது. இதனை திட்டவட்டமாக மறுத்ததாக ஹமாஸ் இஸ்ரேல் வெளியிட்ட புகைப்படத்தில் இருப்பவர்கள் ஏற்கனவே இறந்த ஹமாஸ் போராளிகள் என்றும் காணாமல் போனவர்கள் என்றும் தங்களது அமைப்பு பொதுமக்கள் தங்கி இருக்கின்ற இடங்களை ஒருபோதும் பயன்படுத்துவதில்லை எனவும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் காசா மீதான போர் முன்னூற்றி பதினோரு நாட்களை எட்டியிருக்கும் நிலையில் இதுவரை சுமார் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சமீபத்தில் தனது இஸ்ரேல் பயணத்தை முடித்துக் கொண்டார். இந்த பயணத்தின் போது போர் நிறுத்தம் குறித்து பிளிங்கன் கராராக பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அப்படி ஏதும் நடக்காததால் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை அறிவிக்கவில்லை. இந்த பயணத்தின் போது இஸ்ரேலின் சட்டையை பிடித்து உடனடியாக போரை நிறுத்தப் போகிறாயா இல்லையா என அமெரிக்கா கேள்வி கேட்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆண்டனி பிளிங்கன் பயணத்தை மேற்கத்திய ஊடகங்களும் இதே பாணியில் சித்தரித்து செய்தியை வெளியிட்டிருந்தன. இந்நிலையில் ஆனால் அமெரிக்கா, கத்தார், இஸ்ரேல், எகிப்து பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் அமைப்பு பங்கேற்கவில்லை. காரணம், போரை நிறுத்த வேண்டும் என்றால் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை லிஸ்ட் போட்டிருக்கிறது. எப்படியாவது போரை நிறுத்தி அதற்கு நான் தான் காரணம் என்கிற பெயரை வாங்கிவிட அமெரிக்கா முயன்று கொண்டிருக்கும் நிலையில் இஸ்ரேலின் இந்த புதிய நிபந்தனைகள் அமெரிக்காவை கடுப்பேற்றுகின்றன. நிபந்தனைகளை தளர்த்த ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இஸ்ரேல் இறங்கி வர மறுத்துவிட்டது. எனவே பிளிங்கன் நேற்றுடன் தனது இஸ்ரேல் பயணத்தை முடித்துக் கொண்டார். ஆக இந்த முறையும் போர் நிறுத்தம் சாத்தியமில்லாமல் போயுள்ளது. அடுத்து ரஷ்யா எல்லைக்குள் உக்ரைன் படை சென்றதை அடுத்து தாக்குதல் அதிகமாகியுள்ளது. உக்ரைனின் எதிர்பாராத திடீர் முன்னேற்றத்தினால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் மக்கள் ரஷ்ய எல்லை நகரங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டிருப்பதாக ரஷ்ய அரசு ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. உக்ரைனிய படைகள் தற்போது சர்வதேச எல்லையை தாண்டி ரஷ்ய நகரமான குர்ஸ்க் பகுதியில் தாக்குதல் முன்னேறி நடந்து வருகின்றனர். உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி வழங்கிய தகவலின்படி ரஷ்ய பிராந்தியத்திற்குள் உக்ரைனிய படைகள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் தூரத்தையும் குர்ஸ்க் பகுதியில் தொன்னூற்றி இரண்டு குடியிருப்புகளையும் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்திருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைனிய படைகளின் ஊடுருவலை தொடர்ந்து எல்லை நகரங்களில் உள்ள ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் மக்கள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர் என ரஷ்ய அரசு ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. அதே நேரத்தில் ரஷ்ய படைகளும் உக்ரைனின் கிழக்கில் அமைந்துள்ள போக்ரோவ்ஸ்க் மற்றும் டொரட்ஸ்க் ஆகிய மூலோபாய தளவாட பகுதிகளிலும் தீவிரமான முன்னேற்றத்தை அடைந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த இரு பகுதிகளிலும் நிலைமை மிகவும் கடினமாக உள்ளது என்று உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாள் தொடங்கியதிலிருந்து இதுவரை போக்ரோவ்ஸ்க் பகுதியில் முப்பத்தி நான்கு போர் மோதல்களும் டொரட்ஸ்க் பகுதியில் பதினான்கு போர் மோதல்களும் பதிவாகி இருப்பதாக உக்ரைனின் பொது அதிகாரி பேஸ்புக் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை இந்த நிலையில் இன்று காலை உக்ரைன் இதுவரை இல்லாத வகையில் ரஷ்யாவின் மாஸ்கோ நகரை நோக்கி தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறைந்தபட்சம் பதினோரு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. மொத்தமாக நாற்பத்தி ஐந்து ட்ரோன்கள் ரஷ்யாவில் எல்லையில் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இதில் பதினொன்று மாஸ்கோ பிராந்தியத்திற்குள் நுழைந்த போது அளிக்கப்பட்டன. இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் எல்லையில் அமைந்துள்ள பிரியான்ஸ்க் பிராந்தியத்திலும், ஆறு ட்ரோன்கள் பெல்கோரோட் பிராந்தியத்திலும், மூன்று ட்ரோன்கள் ஹலுகா பிராந்தியத்திலும், இரண்டு குர்ஸ்க் பிராந்தியத்திலும் சுட்டு வீழ்த்தப்பட்டன என ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. சில ட்ரோன்கள் மாஸ்கோவின் பொடோல்ஸ்க் நகரத்தின் மீது சுட்டு வீழ்த்தப்பட்டன என மாஸ்கோ மேஜர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிரிகளின் தாக்குதலை முறியடிக்கும் வகையில் பாதுகாப்பு லேயர் உருவாக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.